மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால். கைத்தாளம் போடுவோம், மகிழ்ந்து கூடுவோம், எக்காலம் ஊதுவோம், புகழ்ந்து பாடுவோம், ஜெபமாலை சூட்டி மங்களங்கள் கூறுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரைச் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால்.
மே மாதம் முப்பதாம் தேதி பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் ஒன்பது முதல் பதினெட்டு வரை. பவுல் கொரிந்து நகரில் இருந்தபோது இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை. இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று சொன்னார். அவர் அவர்களுக்கு ஓராண்டு ஆறு மாதம் இறைவார்த்தையை கற்பித்து அங்கேயே தங்கியிருந்தார். கல்லியோ என்பவர் அக்காயா நாட்டின் ஆட்சியாளராக இருந்தபோது யூதர்கள் ஒருமித்து பவுலை தாக்கி அவரை நடுவர் மன்றத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்து, இவன் திருச்சட்டத்துக்கு எதிரான முறையில் கடவுளை வழிபடுமாறு மக்களை தூண்டிவிடுகிறான் என்றார்கள்.
பவுல் பேச வாயெடுத்தபோது கல்லியோ அவர்களை நோக்கி, யூதர்களே, ஏதாவது குற்றமோ பழிபாவமோ இருக்குமாயின் நான் பொறுமையுடன் உங்கள் வழக்கைக் கேட்டிருப்பேன். ஆனால் இது சொற்களையும் பெயர்களையும் உங்கள் திருச்சட்டத்தையும் பற்றிய சிக்கலாய் இருப்பதால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இதில் நடுவராயிருக்க நான் விரும்பவில்லை என்று கூறி அவர்களை நடுவர் மன்றத்திலிருந்து துரத்திவிட்டார். உடனே அவர்கள் அனைவரும் தொழுகைக்கூடத் தலைவரான சொஸ்தேனைப் பிடித்து நடுவர் மன்றத்துக்கு முன்பாக அடித்தனர். ஆனால் கல்லியோ எதையும் பொருட்படுத்தவில்லை. பவுல் பல நாள்கள் கொரிந்துவிலுள்ள சகோதர சகோதரிகளிடம் தங்கியிருந்தார். அவர்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு தம் நேர்த்திக்கடனை நிறைவேற்ற கெங்கிரேயா நகரில் முடிவெட்டிக் கொண்டு அக்கிலா பிரிஸ்கில்லா ஆகியோருடன் சிரியாவுக்குக் கப்பலேறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, வசனங்கள் இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும் போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, நியூரோ லிங்குவிஸ்டிக் புரோகிராம் என்பது உளவியலின் நவீன பிரிவுகளில் ஒன்று. அதற்கு அடித்தளமிட்டவர்கள் ரிச்சர்ட் பேண்ட்லர் மற்றும் ஜான் கிரைண்டர் என்பவர்கள். இருவரும் சொல்லும் ஒரு செய்தி, ஒரு நபர் தனது வாழ்வின் முதல் இருபது வருடங்கள் துன்பங்கள் எதுவுமே இல்லாமல் வளர்க்கப்பட்டிருந்தார் என்றால் அவரது வாழ்வு மிகவும் மனச்சோர்வு நிறைந்ததாகவும் வாழ்வின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொள்ள முடியாததாகவும் இருக்கும். வாழ்க்கையில் உயர்நிலை அடைந்தவர்கள் அல்லது சாதனையாளர்கள் என்பவர்கள் பிரச்சனைகளையோ வேதனைகளையோ சந்தித்திராதவர்கள் அல்ல. மாறாக இந்த பிரச்சனைகளையும் வேதனைகளையும் சரியான மனநிலையோடு எதிர்கொண்டு தங்கள் வாழ்வு பயணத்தை முழுமையின் பாதையில் வைத்துக் கொண்டவர்களே.
இன்றைய இரண்டு வாசகங்களுமே துன்பத்தை சரியான முறையில் எதிர்கொள்வதற்கான இரண்டு வழிமுறைகளை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. முதல் வழிமுறை இறைவனது உடனிருப்பை உணர்வது. முதல் வாசகத்தில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியளித்து, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்கின்றார். கடவுள் பவுலிடம் தனது பிரசன்னம் உடன் இருப்பதை உறுதிப்படுத்தி அவர் அஞ்ச தேவையில்லை என்று அறிவுறுத்தினார். கடவுளின் பிரசன்னம் தன்னோடு இருப்பதை உணரும் மனிதர் பலம் வாய்ந்த மனிதராவார். இறைவனது ஆற்றல் அளிக்கும் பிரசன்னம் நம்மோடு இருப்பதை நாம் உணர ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளும் துயரமும் நமக்கு பெரிதாக தெரியப் போவதில்லை. இதற்கு மாறாக வாழ்வின் பிரச்சனைகளை சந்திக்க தங்களது சொந்த ஆற்றலை மட்டும் பயன்படுத்துகின்ற மனிதர்களோ அவற்றை எதிர்கொள்ள முடியாமல் திணறுகின்றார்கள். வகுப்பறை ஒன்றில் ஆசிரியர் ஒருவர் தன் கையில் ஒரு குவளை நிறைய தண்ணீரை வைத்துக்கொண்டு மாணவர்களை பார்த்து, இப்போது இந்த குவளையில் நான் ஒரு பிடி உப்பை போடுகின்றேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தண்ணீரின் சுவை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று கேட்டார். மாணவர்கள் உப்பு கரிக்கும், அதை குடிக்கவே முடியாது என்றனர். ஆசிரியர் தொடர்ந்தார், நான் ஒரு வாளி நிறைய உப்பை எடுத்துக்கொண்டு நம் பள்ளிக்கு அருகிலுள்ள ஆற்றில் கொட்டுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது அந்த ஆற்று நீரின் சுவை எப்படி இருக்கும் என்று கேட்டார். மாணவர்கள் வாளி நிறைய உப்பை கொட்டினாலும் அது பெரிய அளவில் ஆற்று நீரின் சுவையில் மாற்றத்தை கொண்டு வருவதில்லை என்றனர். ஆசிரியர் தொடர்ந்து பேசினார். மாணவர்களே, உப்பின் இடத்தில் பிறர் உங்களுக்கு தருகிற பிரச்சனைகளையும் நீரின் இடத்தில் உங்களையும் வைத்து பாருங்கள். நீங்கள் விரும்புகிறீர்களோ இல்லையோ, பிறர் உங்கள் மீது வாழ்க்கை முழுவதும் உப்பை எரியத்தான் போகிறார்கள். ஆனால் அது உங்களை பாதிக்கிறதா இல்லையா என்பது நீங்கள் குவளையில் உள்ள தண்ணீராக இருக்கிறீர்களா அல்லது ஆற்றில் உள்ள நீராக இருக்கிறீர்களா என்பதை பொறுத்தது. உங்களது சொந்த வல்லமையை மட்டும் நீங்கள் சார்ந்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் குவளையில் உள்ள நீராக இருக்கிறீர்கள். இறைவனது வல்லமையை உங்களது வல்லமையாக ஆக்கினீர்கள் என்றால் நீங்கள் ஆற்று நீராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களை, துன்பத்தை எதிர்கொள்வதற்கான இரண்டாவது மனநிலை எதிர்கால மகிழ்வை மனதில் கொள்வது. நம் வாழ்வில் நாம் சந்திக்கின்ற துயரங்களையும் வேதனைகளையும் எதிர்காலத்தில் நாம் பெற இருக்கும் மகிழ்வின் பின்னணியில் பார்க்கின்ற பொழுது துயரங்கள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகின்றன.
இன்றைய நற்செய்தியில் இயேசு பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகின்றார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தன் வேதனையை அவர் மறந்து விடுகிறார் என்று சொல்வது இதை குறித்தே. நிகழ்கால வேதனையை எல்லாம் என் ஒட்டுமொத்த வாழ்க்கையே இதுபோன்ற வேதனையாகவே தொடர்ந்து நீடிக்கப் போகிறது என்ற எண்ணம் நம் மனத்துணிவை மடியச் செய்து வாழ்வை கசப்பால் நிரப்பிவிடுகிறது. இதற்கு மாறாக இதுவும் கடந்து போகும் என்ற மனப்பான்மை இருந்தால் எதுவும் நமக்கு பிரச்சனை அல்ல. மன்றாடுவோமாக. இறைவா, துன்பமில்லா வாழ்விற்காக ஏங்குவதை விட துன்பத்தை சரியான மனநிலையோடு எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தை அதிகமாக்கிக் கொள்ள எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.
அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. உன் தாயின் உதிரத்தில் உன்னை தெரிந்தார், உன் வாழ்வின் உறவாய் உன்னில் நிறைந்தார். அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. தீயின் நடுவில் தீமை இல்லை, திக்கற்ற நிலையில் துயரம் இல்லை. தோல்வி நிலையில் துவண்டு வாடும் துன்பம் இனியும் தொடர்ந்திடாது. காக்கும் தெய்வம் காலமெல்லாம், காக்கும் தெய்வம் காலமெல்லாம்.
கரத்தில் தாங்கிடுவார், அன்பின் கரத்தில் தாங்கிடுவார். அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. தூர தேசம் வாழ்க்கை பயணம், தேவன் நேசம் உன்னை தொடரும். பாவம் யாவும் பறந்து போகும், பரமன் அன்பில் பனியைப் போல வாழும் காலம் முழுதும் உன்னில், வாழும் காலம் முழுதும் உன்னில் வசந்தம் வீசிடுமே, அன்பின் வசந்தம் வீசிடுமே. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. உன் தாயின் உதிரத்தில் உனை தெரிந்தார், உன் வாழ்வின் உறவாய் உன்னில் நிறைந்தார். அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க.